மயிலாடுதுறை மாவட்டம் புத்தூர், கொள்ளிடம், சீர்காழி, செம்பனார் கோவில், மயிலாடுதுறை ஆகிய பகுதிகளில் கோடை வெப்பத்தை தணிக்க மக்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரில் முன்னாள் எம்எல்ஏவான அதிமுக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் கொள்ளிடம், புத்தூர், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், செம்பனார் கோவில், மயிலாடுதுறை ஆகிய பகுதிகளில் நீர்மோர் பந்தலை தொடங்கி வைத்தார். நீர்மோர் பந்தல் தொடக்க நாளையொட்டி பொதுமக்களுக்கு வெள்ளரிக்காய், தர்பூசணி, சர்பத், நீர்மோர் ஆகியவைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள், அதிமுக பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். இந்நிலையில் நூறு டிகிரிக்கு மேல் வெயில் மக்களை வாட்டுவதால் பொதுமக்கள் பெருமளவில் ஆர்வத்தோடும் தாகத்தோடும் அதிமுக வழங்கும் நீர்மோர் பந்தலில் தாகத்தை தணித்து சென்றது காண்போரை கோடை காலத்திலும் கண்குளிர வைத்தது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறையிலிருந்து ரிப்போர்ட்டர் தாரிக்கணி.